Hello friend, welcome to A J land promoters. நம்ம இன்றைக்கி ஒரு புத்தம் புது ஒரு மாடி வீடை தான் சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குமரி மாவட்டம் நாகர்கோவில். நாகர்கோவில் அடுத்து பார்த்தீங்கன்னா பீச் ரோடு. பீச் ரோடு அருகாமையில் தான் அந்த வீடு நம்ம இப்போ சேல் கொண்டு வந்திருக்கோம். நம்ம இப்போ பார்க்குறது அந்த புத்தம் புது வீடு. இந்த வீட்டு பார்த்தீங்கன்னாக்கி சுற்றிலும் பரிமாறதுக்கு வசதியாக தான் இடம் விட்டு தான் வீடு வச்சுருக்காங்க. நல்ல பிரம்மாண்டமான ஒரு கார் பார்க்கிங் இருக்குது. நம்ம இப்போ வீட்டோட ஹாலை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு ஹால் வச்சு அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டோட மர வேலைகள் பார்த்தீங்கன்னா தேக்குலேயும் மலேசிய வாங்கியிலும் அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டோட தரை பார்த்தீங்கன்னா டைலில் அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டுக்கு தனியாக போர்வெல் இருக்குது. இந்த வீட்டுக்கு வெளியிலேருந்து பரிமாறதுக்கு ஒரு காமனாக ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க. இந்த வீட்டோட பாத வசதி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு அடி பாத வசதி இருக்குது. இந்த வீடுக்கு பார்த்தீங்கன்னாக்கி சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் அந்த வீடு இருக்குது. இந்த வீட்டுக்கு சேர்க்கேஸ் எங்கே வச்சுருக்காங்கன்னா வெளியிலேருந்து மாடிக்கு போகிறது மாதிரி தான் இந்த வீட்டோட சேர்க்கேஸ் வச்சுருக்காங்க. நம்ம பார்க்குறது வீட்டோட கிச்சன். இந்த வீட்டோட முன்னாடியும் பின்னாடியும் ரெண்டு வாசல் அமைச்சிருக்காங்க. நம்ம இப்போ பார்க்குறது வீட்டோட சேர்க்கேஸ். சேர்க்கேஸ் வெளியிலேருந்து மாடிக்கு போகிறது மாதிரி தான் அமைச்சிருக்காங்க. இந்த அழகான வீட்டுக்கு இவங்க கேட்குறது பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐம்பது லட்சம். ரெண்டே முக்கால் சென்டில் இந்த அழகான வீடு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு சேலுக்கு நம்ம இப்போ கொண்டு வந்திருக்கோம். இது உங்களுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களை வந்து சேரும். Thank you.